வீட்டில் வழக்கமாக பயன்பாட்டில் உள்ள சித்த மருந்து இஞ்சி. இஞ்சி சாறு செரிமானத்தை மேம்படுத்துகிறது, குமட்டல் மற்றும் வாந்தியை தடுக்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது, உடல் எடையை குறைக்க உதவுகிறது, வீக்கத்தை குறைக்கிறது மற்றும் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. மேலும் இது சளி, இருமல், வயிற்று வலி மற்றும் இதய ஆரோக்கியத்திற்கும் நன்மை பயக்கும். இது பல ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு ஒரு இயற்கையான தீர்வாக அமைகிறது. உடலின் பல பாகங்களுக்கு உதவியாக இருக்கிறது. செரிமான ஆரோக்கியம். குடலில் உள்ள கிருமிகளை அழித்து மலச்சிக்கல், அஜீரணம் மற்றும் வாயு தொல்லைகளை நீக்கும். வயிற்று பொருமல் மற்றும் ஏப்பம் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யும். குமட்டல் நிவாரணம். காலை சுகவீனம், பயணத்தின் போது ஏற்படும் குமட்டல் போன்றவற்றிற்கு இஞ்சி சாறு ஒரு சிறந்த இயற்கை மருந்தாகும். நோய் எதிர்ப்பு சக்தி. உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துகிறது. உடல் எடை குறைப்பு. வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரித்து பசியை கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைக்க உதவுகிறது. வீக்கத்தை குறைத்தல். இதில் உள்ள ஜிஸ்ரேரோல் போன்ற சேர்மங்கள் வீக்கத்தை குறைக்கும் பண்புகளை கொண்டுள்ளன. இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு. குளுக்கோஸ் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தி இன்சுலின் உணர்திறனை அதிகரிக்கிறது. சளி மற்றும் இருமல். சளி தொல்லை மற்றும் இருமலுக்கு நிவாரணம் அளிக்கும். இதய ஆரோக்கியம். இதய ஆரோக்கியத்திற்கும் இரத்த அழுத்தத்தை குறைப்பதற்கும் உதவக்கூடும் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. எப்படி பயன்படுத்துவது? தினசரி காலையிலும் மாலையிலும் சூடான நீரில் இஞ்சி சாறு கலந்து குடிக்கலாம். டீ தயாரிக்கும் போது இஞ்சி துண்டுகளை போட்டு கொதிக்க வைத்து அருந்தலாம்.